கவசம் கனெக்ட் நேயர்களுக்கு நமஸ்காரம் உங்கள் தொலைக்காட்சி திரை மொபைல் போன் திரை எல்லாவற்றோடு சேர்த்து உங்கள் மனத்திரையையும் திறந்து வைத்து கொண்டு நீங்கள் காத்திருக்கிறீர்கள் ஆம் நாம் எல்லோருமே இப்போ யசோதையின் தன்மையை அடைந்து விட்டோம் நம்மாத்து பெருமாள் நம்மூர் பெருமாள் குட்டி கிருஷ்ணனாக எதிரே நிற்கிறார் நீராடவானு கூப்டா வரமாட்டேன்னு இந்த குட்டி கண்ணன் ஓடுறான் அதான் இரண்டாவது பாசுரத்திலேயே பார்த்தோம் அல்லவா நாம் இப்போ பெரியாழ்வார் திருமொழியில நீராட்டல் பதிகம்னு சொல்லக்கூடிய இரண்டாம் பத்து நாலாம் திருமொழி அனுபவித்து வருகிறோம் அதுல இரண்டு பாசுரங்கள் பார்த்துட்டோம் இரண்டாம் பாசுரத்துல இன்று நீ நீராட வேண்டும் எம்பிரான் ஓடாதே வாராய்னா ஓடத்தான் ஓடுவேன்னு நம்ம கிருஷ்ணன் ஓடுறான் அதனால இப்போ யசோதை என்ன பண்றாலும் பெரியாழ்வார் யசோதை என்ன பண்றான்னா தன் பாசத்தை சொல்லி ஏண்டா உங்க அம்மாடானா உன் மீது எவ்வளோ தாய் பாசம் வச்சிருக்கேன் என் வார்த்தைக்காக வர வேண்டாம் அந்த பாசத்துக்காக வரலாம் இல்லையா அந்த தாய்ப்பாசம் தாய் அன்பு அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வரலாம் இல்லையா அதனால இப்போ யசோதை என்ன பண்றா அந்த அன்புங்கிற காடை கையில் எடுக்கிறா நான் உனக்காக நீர் காய்ச்சி வச்சேன் உனக்காக எல்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சேன் எண்ணெய் தயாரித்து வைத்தேன் புளிப்பழம் வைத்தேன் அதெல்லாம் விட்டு மீது அன்பு வைத்தேனே அந்த அன்புக்காக நீ வரலாம் அல்லவா அந்த அன்பை சொல்லி கிருஷ்ணா கொஞ்சம் நீராட வாடா அன்போடு அந்த தாய் அன்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து வா என்று கிருஷ்ணனை அழைக்கிறாள் எல்லோரும் சேர்ந்து அந்த தாயன்போடு நம்ம குட்டி கண்ணனை நீராடவாய் என்று அழைப்போம் மூணாவது பாசுரம் பேச்சு முளை உண்ண கண்டு பின்னையும் இல்லாது என் நெஞ்சம் ஆய்ச்சியர் எல்லாரும் கூடி அழைக்கவும் நான் முலை தந்தேன் காய்ச்சின நீரோடு நெல்லி கடாரத்தில் பூரித்து வைத்தேன் வாய்த்த புகழ் மணிவண்ணா மஞ்சனம் நீ வாராய் பேச்சி முலை உண்ணக் கண்டு பின்னையும் நில்லாது என் நெஞ்சம் ஆய்ச்சியர் எல்லாரும் கூடி அழைக்கவும் நான் முலை தந்தேன் காய்ச்சின நீரோடு நெல்லி கடாரத்தில் பூரித்து வைத்தேன் வாய்த்த புகழ் மணிவண்ணா மஞ்சனம் நீ வாராய் இப்போ யசோதை சொல்கிறா நான் உன் மீது வைத்த அன்புங்கிறது எவ்வளோ வசதி தெரியுமா கிருஷ்ணா பேச்சி பேச்சின்னா பூத்தனை என்ற பேச்சு உனக்கு விஷப்பால் கொடுக்க வந்தாலே அந்த பேச்சி அவளுடைய முலை உண்ணக்கண்டு கண்டு முலைனா அவளுடைய மார்பகம் அவள் மார்பகத்துல விஷத்தை தட வந்து உனக்கு விஷப்பால் கொடுக்க பார்த்தா அந்த பேச்சி முளை உண்ண நீ என்ன பண்ணிட்ட அவளோட விஷப்பாலை மட்டும் குடிக்கல விஷப்பாலோடு சேர்த்து அவள் உயிரையும் நீ குடிச்சுட்ட அப்போ பேச்சி முளை உண்ண அந்த பூத்தனையினுடைய மார்பகத்தில் இருந்து வந்த விஷப்பாலை நீ உண்டாய் உழலை என்பின் பேச்சு முலையோடு அவளை உயிர் உண்டான்னு நம்மாழ்வார் பாடியபடி பாலோடு சேர்த்து அவள் விஷத்தையும் நீ சாப்பிட்டுட்டடா கண்டு இதை அப்புறம் எல்லாருமே உன் கிட்டக்க வரவே பயப்பட்டாங்கிறாளாம் யசோதை ஏன்னா இது என்னடா வித்தியாசமான குழந்தையா இருக்குது அவளுக்கு பூத்தனை கிருஷ்ணனை கொல்ல வந்தாளா எதுக்கு வந்தாங்கிறது யாருக்கும் தெரியாது ஆனால் பூத்தனை கிருஷ்ணனுக்கு எடுத்து பால் ஊட்டினா பால் ஊட்டின வர என்னாச்சுன்னா பூத்தனையோட உயிரையும் சேர்த்து இவன் விழுங்கிட்டான் அதனால எல்லாரும் என்ன பயந்துட்டாலும் இது அழகான கவிநயம் அதனால புராணத்தில் எக்ஸாக்டா அப்படி இருக்காரு நாம் அப்படி யோசிச்சுட்டோம்னா நாம் கவிதையை ரசிக்க வேண்டிய பக்குவத்துக்கு இனிமேதான் வரணும்னு அர்த்தம் இந்த இடத்துல கான்டெக்டா அந்த கோணத்தில் மட்டும் நாம ரசிக்கணும் அப்போ எல்லாரும் பார்த்துட்டே இருக்கா திடீர்னு ஒருத்தி இந்த கிருஷ்ணனை எடுத்து அவனுக்கு பால் தான் ஊட்டினா பால் ஊட்டினதும் என்னாச்சுன்னா பால் யார் ஊட்டினாலும் அவ போயிட்டாலும் கண்டு இந்த காட்சியை பார்த்ததுக்கு அப்புறம் பேச்சு முளை உன்ன கண்டு அவ்ச்சிதான் ஆனா வரும்போது சாதாரண பெண் போல வேஷமிட்டுன்னு வந்தா நல்ல சாதாரண பெண் மாதிரி வந்துதான் பால் ஊட்டினா கண்டு நீ பால மட்டும் இல்ல உயிரையும் சேர்த்து உண்டதை கண்டவாறே எல்லாரும் என்ன பண்ணிட்டாலாம் ஐயோ இந்த கிருஷ்ணன் பக்கத்திலேயே போக கூடாதுன்னு பயந்துட்டாளாம் ஆனா நான் மட்டும் அம்மாடா பின்னையும் பின்னையும்னா அதற்கு பின்னாலும் கூட அதற்கப்புறமும் கூட நில்லாது என் நெஞ்சம் என்னுடைய நெஞ்சம் இருக்கே என் மனசு இருக்கே நில்லாதுன்னா தயங்காதுன்னு அர்த்தம் அதுக்கப்புறம் கூட தயங்காமல் நான் வந்து உனக்கு பால் கொடுத்தேங்குறா யசோதை இது ஒரு அற்புதமான விஷயம் அதுக்காக யசோதை தன் பாசத்தை தான் வாயால் சொல்லி காட்டுறான்னு அர்த்தம் இல்லை அது நம்ம மனசுல புரியணும்னு பெரியாழ்வார் பாடியிருக்கார் என்னன்னா இது பாகவத புராணத்திலும் நீங்கள் பார்க்கலாம் அந்த பூத்தனை பெரிய பேச்சியாக மாறி அதுக்கப்புறம் விழறா வரும்போது ஒரு சாதாரண பெண் போல மாறு வேஷத்துல வந்தா கிருஷ்ணன் விஷப்பால் உயிர் எல்லாத்தையும் உறிஞ்சு எடுத்தவாறு பழைய பேச்சு வடிவத்தோட விழுந்துட்டா யசோதை கிடுகிடுன்னு கிருஷ்ணனை தூக்கி அச்சுச்சோ என் குழந்தைக்கு எவ்வளோ பெரிய ஆபத்து வந்தது நல்ல வேளை குழந்தை தப்பிச்சு விடுத்து பயப்படாதடா குழந்தைன்னு உடனே சற்றும் தயங்காமல் அந்த குழந்தைய எடுத்து தன் மார்பகத்துல வச்சு அவ ஏண்டா உனக்கு பால் ஊட்டணும் நான் பால் ஊட்டுறேன்னு யசோதை ஊட்டினா இல்லையா அதைத்தான் சொல்றா பின்னையும் நில்லாது என் நெஞ்சம் நில்லாதுன்னா தயங்காதுன்னு அர்த்தம் அந்த காட்சியை பார்த்ததுக்கு அப்புறம் கூட ஒரு நொடி நான் நினைச்சேனா அச்சுச்சோ நாம பால் ஊட்டினா நம்ம உயிரையும் எடுத்துருவானோ நான் அப்படிலாம் நினைக்க மாட்டேன்டா ஏன் உயிர் போறது போகலை பத்தி எனக்கு கவலை இல்லை ஏன் கிருஷ்ணன் நன்னா பசியார நன்றாக வயிறு நிறையும்படியாக அவனன்னா பால் சாப்பிடணும் அதான் எனக்கு தேவை அதனால பின்னையும் நில்லாது என் நெஞ்சம் என் மனசு தயங்காது நான் உனக்கு பால் ஊட்டினேன் அப்போ ஆய்ச்சியர் எல்லாரும் கூடி இந்த சத்தம் கேட்டுட்டு மற்ற ஆய்ச்சிகள் எல்லாரும் வந்துட்டாலாம் வந்து என்னாச்சு ஏதாச்சுன்னு விசாரித்தார்களாம் இந்த குழந்தை திடீர்னு அந்த மார்பகத்தை தான் லேசாக அப்படி பரிகாரம்மிச்சுது திடீர்னு பார்த்தா அவள் இறந்தே கீழே விழுந்துட்டா பெரிய பேச்சு போல இருக்குன்னா உடனே அந்த ஆய்ச்சிகள்லாம் என்ன பண்ணாலாம் ஆய்ச்சியர் எல்லாரும் கூடி எல்லா கோபிகைகளும் கூடி அழைக்கவும் இந்த இடத்துல அழைக்கிறதுனா கூப்பிட்டதுன்னு இல்லை தடுத்தாலாம் தடுக்கவும் அர்த்தம் அதாவது யசோத இங்க வாவா அந்த குழந்தைகிட்ட போகாத அந்த குழந்தைக்கு பால் கொடுக்காதே என்று அழைக்கவும் அப்போ தடுக்கும் விதமாக அவ அழைத்தாளாம் அச்சுச்சோ யசோத நீயும் போயிட போற இந்த குழந்தை ஓ உயிரையும் சேர்த்து குடிச்சிட போறது அப்படின்னு அழைக்கவும் ஆய்ச்சியர் எல்லாரும் கூடி அழைக்கவும் அத்தனை ஆய்ச்சிகளும் வந்து உனக்கு பாலே கொடுக்காதேன்னு கூப்பிட்டா ஆனா அப்போதும் நான் முளை தந்தேன் என்னுடைய முளைப்பால் அந்த தாய்ப்பால் என்னுடைய மார்பகத்தில் இருந்து அந்த பாலை தந்தேன் உனக்கு நான் கொடுத்தேன்டா ஏன்னா இந்த அம்மாவுக்கு மீது அவ்வளவு பாசம் உண்டு அதனாலதான் சொல்றேன் அந்த பாசத்துக்காக அழைக்கிறேன் அப்போ நான் எப்படி போனாலும் இது பொதுவாகவே எல்லா தாய்க்கும் உள்ள எண்ணம் தான் தான் எப்படி இருந்தாலும் தன் இருக்கணும்னு நினைப்பா அப்போ அப்பதான் ஒரு இன்சிடென்ட் ஆயிருக்கு அடுத்த நிமிஷம் நான் உனக்கு பாலூட்டினேன் இல்லையா அந்த தாய் கூப்பிடுறேன் எனக்காக வரமாட்டியா உனக்காக எப்படி பார்த்து பார்த்து வெந்நீர் காய்ச்சி வச்சிருக்கேன் பாருங்கிறா ஏன்னா முதல் பாட்டிலேயே உனக்கு எண்ணெய் தயாரிச்சாச்சு புளிக்காப்பு தயாரிச்சாச்சுன்னு சொல்றா மீண்டும் இதுல மூணாவது அடி பாருங்க காய்ச்சின நீரோடு நெல்லி கடாரத்தில் புரித்து வைத்தேன்னு வரும் ஆனா இதுவும் அன்பைத்தான் குறிக்கிறது எப்படின்னா விளக்கம் பாருங்கள் காய்ச்சின காய்ச்சினா நல்ல காய்ச்சப்பட்ட வெந்நீர்னு அர்த்தம் காய்ச்சின நீரோடு நன்கு காய்ச்சிய வெந்நீர் அது எப்படி நெல்லி நெல்லியோடு காய்ச்சிய நீரா இந்த இடத்துல நெல்லி என்பது நெல்லி இலையை குறிக்கிறது என்று பெரியோர்கள் வியாக்கியானம் பண்ணியிருக்காங்க நெல்லி இலை இருக்கு இல்லையா கூஸ்பெரி லீஃப் நெல்லிக்காயோட இலை அந்த நெல்லி இலையோடு சேர்த்து காய்ச்சின நீர் அப்படி வாம் வாட்டராக காய்ச்சிருக்காளாம் அதை எப்படி யசோதை காய்ச்சினாலாம் கிருஷ்ணனுடைய திருமேனிக்கு ரொம்ப சில் தண்ணீர் ரொம்ப கோல்டு வாட்டரில் நீராட்டிட்டோன்னா சளி பிடிச்சிடும் ஜுரம் வந்துடும் ரொம்ப சூடாக இருக்கிற வெந்நீரில் நீராட்டினோன்னா அதுக்கப்புறம் கிருஷ்ணன் திருமேனிக்கு தாங்காது ரொம்ப மெல்லிய திருமேனியோடு இருக்கான் அப்போது இது காய்ச்சின நீருங்கிறது எப்படின்னா கண்ணன் திருமேனிக்கு எந்த சூடு தாங்குமோ சரியாக அந்த அளவுல காய்ச்சி வச்சுருக்கேன் அப்ப நீ தாமதப்படுத்த தாமதப்படுத்த அந்த சூடு குறைஞ்சு போயிடுத்துன்னா உனக்கு சளி பிடிச்சிரும் அது ரொம்ப சூடா இருந்தாலும் உனக்கு சரி வராது இப்ப பாரு நெல்லி இலையோடு சேர்த்து அந்த காய்ச்சிய நீர் உனக்கு ஏற்ற அந்த வெப்பத்துல இருக்கு அப்போ காய்ச்சிய நீரோடு நெல்லின்னா இதை எப்படி பிரிச்சுக்கணும்னா நெல்லி இலையோடு காய்ச்சப்பட்ட நீர் நெல்லி இலை இலையில இந்த நீர்ல சேர்த்து அதோடு சேர்த்து காய்ச்சி உனக்கு ஏற்ற அந்த வெப்பத்துல கடாரத்தில் பூரித்து வைத்தேன் கடாரம்னா பானைன்னு அர்த்தம் பூரித்துன்னா நிரப்பின்னு அர்த்தம் கடாரத்தில் பூரித்து வைத்தேன் பாரு பானை முழுக்க அந்த நீரை நெல்லி இலையோடு சேர்த்து வைத்து காய்ச்சப்பட்ட அந்த நீரை சரியான சூட்ல நிரப்பி வச்சிருக்கேன் கொஞ்சம் வாடா வாய்த்த புகழ் மணிவண்ணா மஞ்சனமாடனி வாராய் நீ எப்படிப்பட்டவன் வாய்த்த புகழ் புகழ் என்றால் உங்களுக்கே தெரியும் ஃபேம் கீர்த்தி ரொம்ப ஃபேமஸா இருக்க வாய்த்த புகழ்னா நல்ல வாய்த்தனா நல்லன்னு அர்த்தம் வாய்த்த புகழ்னா நல்ல புகழ் உடையவன் சில பேர் ரொம்ப ஃபேமஸா இருப்பா ஆனால் இது எதுக்கு ஃபேமஸ்ன்னு கேட்டால் அது வேண்டாத விஷயமா இருக்கும் நீ அப்படி இல்லைப்பா வாய்த்த புகழ் நல்ல பெற்றவன் அது என்ன நல்ல புகழ்னா உன்னை கொல்லணும்னு சொல்லிட்டு பூத்தனைனு ஊற்றி வந்தாலே அவளோட விஷப்பால் உறிஞ்சி குடிச்சுட்ட அதுக்கப்புறம் உயிரையும் உறிஞ்சி எடுத்துட்ட அது மட்டும் இல்ல அவ மறுபிறவியையும் உறிஞ்சி எடுத்து அந்த பேச்சுக்கு கூட மோட்சம் கொடுத்தவன் என்று புகழ் பெற்றவனே வாய்த்த புகழ் உடையவனே அப்போ பேச்சுக்கும் மோட்சம் கொடுத்தவன் தன்னை கொல்ல வந்தவளுக்கு கூட அருள் புரிந்தவன் என்று வாய்த்த புகழ் உடையவனே மணி வண்ணா மணினா நீல மணி இந்திரநீலக்கல் மணி வண்ணான்னா ஒரு இந்திரநீல கல்லை எடுத்து அதை உடைத்தால் அதன் உட்புறம் எப்படி ஒளி வீசிக்கொண்டு கண் விதமாக அழகாக இருக்குமோ அந்த இந்திரநீலக்கல்லின் உட்புறம் போல் அழகான ஒளிவீசும் மிக்க திருமேனி கொண்டவனே மணிவண்ணான்னா இப்போ உடனே கிருஷ்ணன் பார்த்தான் ரொம்ப அன்பு அது இதுன்னு எல்லாம் சொல்ற உனக்கே தெரிஞ்சிருக்கு நான் மணிவண்ணன் புகழ் மிக்கவன் இந்த மணிவண்ணன் இவன் தனியா நீராடணுமா அப்படியே திருமேனி ஒளிவீசுன்னு இருக்கு இல்லையா அப்படின்னு கேட்டான் அதுக்குதான் யசோதை சொல்றாளாம் நீ மணிவண்ணன்ங்கிறதுல சந்தேகம் இல்லப்பா ஆனா ஒரு நீலமணி பெரிய மாணிக்கம் ரத்னம் இருந்தாலும் அதில் கொஞ்சம் சேறு படிஞ்சிருக்கு அழுக்கு படிஞ்சிருக்குன்னா அந்த மணியை கொஞ்சம் நல்லா தூய்மைப்படுத்தி அலம்பி கழுவி அதுக்கப்புறம் பயன்படுத்துறது இல்லையா அது போல் நீ ரொம்ப விளையாடி உடம்பெல்லாம் வெண்ணையை பூசிண்டு அது மேலே புழுதி அப்பிண்டு இந்த மாதிரி இருக்கு அந்த மணியை தூய்மையாக்க வேண்டாமா மணி வண்ணனை தூய்மையாக்க வேண்டாமா மஞ்சனமாடை நீ வாராய் மஞ்சனம்னா நீராட்டம்னு அர்த்தம் அதனால தான் கோவிலில் அபிஷேகம் நடந்தாலும் திரு மஞ்சனம்னு சொல்கிறோம் அல்லவா அப்போது மஞ்சனம் மாடை அப்படின்னா நீராடன்னு அர்த்தம் மஞ்சனமாட வாராய் மணியில் உள்ள அழுக்கை போக்குவது போல உன் திருமேனியில் படிந்திருக்கும் புழுதி எல்லாம் போக்கி ஜம்முன்னு குடிச்சுடலாம் வெந்நீர் சரியான சூட்டில் இருக்குது அதனால் அம்மா வந்து குழந்தைக்குன்னு பார்த்து பார்த்து சரியான சூட்டில் வெத வெதை நீர் வச்சிருப்பா இல்லையா கரெக்டாக இருக்குது நெல்லிகலையோடு சேர்த்து காய்ச்சி வச்சிருக்கேன் உன் திருமேனிக்கு ரொம்ப நல்லது அதனால சீக்கிரமாக நீராடவா என்று கண்ணனை அழைக்கிறாள் அதுதான் மூணாவது பாசுரம் அப்போ இதில் ட்ரம் கார்டு இதுனா யசோதையின் பாசம் நாமும் அதே பாசம் கண்ணன்ட்ட காட்ட வேண்டாமா வாருங்கள் பாசத்தோடு அழைப்போம் பேய்ச்சி முளை உண்ண கண்டு பின்னையும் நில்லாது என் நெஞ்சம் ஆய்ச்சியர் எல்லாரும் கூடி அழைக்கவும் நான் முளை தந்தேன் காய்ச்சின நீரோடு நெல்லி கடாரத்தில் பூரித்து வைத்தேன் வாய்த்த புகழ் மணிவண்ணா மஞ்சனமாட நீ வாராய் நீ அந்த பூத்தனையனுடைய பாலோடு சேர்த்து உயிரையும் சாப்பிட்டியே அதுலேருந்து உன் கிட்டக்க வரவே எல்லாரும் பயந்தாடா ஆனா நான் அப்போ கூட உன்னை தூக்கி வச்சுட்டு உனக்கு பால் ஊட்டினேன் ஆய்ச்சிகள்லாம் இல்ல இல்ல வேண்டாம் யசோதைன்னு சொன்னா ஆனா என் மனசு தயங்காதரா என் குழந்த நன்னா இருக்கணும்னு நான் உனக்கு பால் ஊட்டினேனே அந்த தாய்ப்பாசத்தை பார் உனக்காக நெல்லி இலையோடு சேர்த்து சரியான வெப்பத்தில் நீர் காய்ச்சி வச்சிருக்கேனே பார் குடத்தை நிரப்பி வச்சிருக்கேன் அதனால புகழ் மிக்கவனே நல்ல புகழ் மிக்கவனே நீலமணி போல் வண்ணம் படைத்தவனே வந்து நீராடு என்று கண்ணபிரானை அழைக்கிறாள் யசோதை இதற்கப்படியே ஆங்கில வடிவம் ஈவன் ஆஃப்டர் சீயிங் யூ சக் த பிரஸ் ஆஃப் பூத்தனா ஐ ஸ்டில் கிவ் மை மில்க் டு யூ தோ ஃபர்பிடன் பை கோபிகாஸ் ஐ வார்ம் வாட்டர் வித் வித் லீவ்ஸ் ஃபார் பாத் பாத் அண்ட் அண்ட் த ஓ மணிவண்ணா குட் ஃபேம் கம் டேக் என்று யசோதை அழைக்கிறாள் இப்போவும் வருவாரா அவ்வளவு எளிதில் வரமாட்டாரே இனி கிருஷ்ணன் என்ன பண்ணா அவனை அழைக்க யசோதை என்ன செய்தாள் வாருங்கள் சேர்ந்து அடுத்த பகுதியில் அனுபவிப்போம் பெரியாழ்வார் திருவடிகளே மூலை பின்னையும் நின்ற ஆய்சிகர் எல்லாரும் போடி அழைக்கவும் நான் முளை தந்தே பேச்சு மூலை உண்ண கண்டு பின்னையும் இல்லாத நின்றும் ஆட்சிகர் எல் நான் முலை தந்தே காய்ச்சின நீ ரோடு நெல்லிக்கடாரத்தில் பூரித்து வைத்தேர் வாய்த்த புகழ் மணிவண்ணா மஞ்சனமாட நீ வார காய்சின நீ ரோடு புகழ் மணிவண்ணா மஞ்சன மாட மஞ்சனமாட மஞ்சன மாட